ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர்.
ஆண்டவரின் பெயரால் வருபவராசீர் பெற்றவர்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவர் மீது தஞ்சம் புகுவதே நலம். உயர்குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம்.
ஆண்டவரின் பெயரால் வருபவராசீர் பெற்றவர். ஆண்டவரின் பெயரால் வருபவராசீர் பெற்றவர்.
நீதிமான்கள் செல்லும் வாயில்களை எனக்கு திறந்து விடுங்கள். அவற்றினுள் நுழைந்து நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரது வாயிலிதுவே, இது வழியாய் நீதிமான்களே நுழைவர். என் மன்றாட்டை நீர் கேட்டதால், எனக்கு நீர் வெற்றி அளித்ததால் உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன்.
ஆண்டவரின் பெயரால் வருபவராசீர் பெற்றவர். ஆண்டவரின் பெயரால் வருபவராசீர் பெற்றவர்.
இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடல் தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ள இருக்கக்கூடிய பகுதியானது திருப்பாடல் 118. இந்த திருப்பாடல் 29 இறைவாக்கியங்களை கொண்டதாக இருக்கிறது. இன்றைய தியானத்திற்கு நாம் 9 இறைவாக்கியங்களை எடுத்து தியானிக்க அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இந்த திருப்பாடல் மீட்பிற்கு நன்றி செலுத்தும் திருப்பாடலாக இருக்கிறது. இறைவன் செய்த நன்மைகளுக்கு நாம் நன்றி செலுத்துபவர்களாக, அந்த நன்றியை நாம் ஆர்ப்பரித்து போற்றி புகழ அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இந்த திருப்பாடல் 3 படிநிலைகளை கொண்டதாக இருக்கிறது. முதல் நிலை கடவுளுடைய பேரன்பை எடுத்து காண்பிக்கின்றது. இரண்டாவதாக அவர் மீது நாம் நம்பிக்கை கொண்டு வாழ அழைப்பு கூறுகிறது. மூன்றாவதாக அந்த கடவுளை எப்பொழுதும் போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும் என்பதே இந்த திருப்பாடலின் ஆசிரியரின் விருப்பமாக இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, முதலாவதாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் இன்றைய திருப்பாடலின் முதல் இறைவாக்கியம் அழகாக கூறுகிறது: ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் நன்மையின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய இறைவன் நம்மை நிறைவாக அபரிவிதமாக ஆசிர்வதிப்பவராக இருக்கின்றார். அவருடைய பேரன்பை நாம் நினைத்து நாம் நன்றி புகழெடுத்து அவருக்கு ஆராதனை செய்ய நாம் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 13 இறைவாக்கியம் 34 வாசிக்கின்றோமே, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துபவர்களாக இருங்கள் என்று கூறுகின்றார். ஏனென்றால் இறைவன் அன்பின் பிறப்பிடமாக இருக்கின்றார். யோவான் நற்செய்தி அதிகாரம் 3 இறைவாக்கியம் 16 நாம் வாசிக்கின்றோமே, தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே உலகிற்காக கையளித்தார் என்று கூறப்படுகிறது. அந்த பேரன்பின் மகத்துவத்தை நினைத்து நாம் கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்துபவர்களாக இருக்க அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக நாம் பார்த்தோம் என்றால் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க இந்த திருப்பாடல் அழைப்பு கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த திருப்பாடலில் 8ஆம் இறைவாக்கியம் அழகுற எடுத்து காண்பிக்கின்றது. என்னவென்றால், மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட இறைவன் மீது நம்பிக்கை வைத்து தஞ்சம் புகுவதுதான் நலம் என்று கூறப்படுகிறது. அப்படி என்றால் மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதன் பொருள் என்னவென்றால், இந்த உலக காரியங்களுக்கும் உலக செயல்பாடுகளுக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுத்தவர்களாக நாம் அவற்றின் மீது நம்பிக்கை வைத்து வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால் இறைவனின் மீது நாம் முழுமையாக நம்பிக்கை கொள்ள முடியாது என்பதை தான் எடுத்து காண்பிக்கின்றது. இதைத்தான் எபிரேயர் அதிகாரம் 11 இறைவாக்கியம் 6 நாம் வாசிக்கின்றோம்.
நம்பிக்கையினால் அன்றி நாம் கடவுளுக்கு உகந்தவர்களாக இருக்க முடியாது. அப்படி என்றால் அந்த நம்பிக்கையின் மகத்துவத்தை நம்முடைய வாழ்வில் எடுத்து காண்பிக்க வேண்டும். அந்த நம்பிக்கை இறைவன் மீது இருப்பதாக நாம் நினைத்து கொள்வதால் மட்டும் ஒன்றும் பயனல்ல, மாறாக அதை தன்னுடைய வாழ்வில் எடுத்து காண்பித்து இறைவனுக்கு நாம் நன்றி புகழ் எடுக்க அழைக்கப்படுகிறோம். ஆனால் பல வேளைகளில் நாம் இந்த உலக காரியங்களுக்கும் உலக செயல்பாடுகளுக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது இறைவனுடைய பேரன்பையும் அவர் மீது நாம் நம்பிக்கை கொள்ளும் திறனையும் மறந்தவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் நம்முடைய சிந்தையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அடுத்ததாக நாம் பார்த்தோம் என்றால், இந்த பேரன்பையும் இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டிருக்கின்ற பொழுதுதான் நாம் நம் மனதார இறைவனுக்கு நன்றி புகழ் எடுக்க முடியும், ஆர்ப்பரித்து நாம் பாட முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் கொலோசியர் 3:17 வாசிக்கின்றோம். எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அனைத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் செய்து அதன் வழியாக தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துகள் என்று அழகுற பவுலடியார் எடுத்து காண்பிக்கின்றார். அப்படி என்றால் இந்த நன்றியின் மகத்துவத்தை நாம் பிறருக்கு எடுத்து காண்பிக்க வேண்டும் என்றால் நாம் எல்லா சூழ்நிலையிலும் நன்றி செலுத்தவர்களாக இருக்க வேண்டும். துயரம் வந்தாலும் சரி, இன்பம் வந்தாலும் சரி, எல்லா சூழ்நிலையிலும் இறைவன் எனக்கு இந்த வாழ்வை கொடுத்திருக்கிறார், இதுவரை என்னை நடத்தி வந்திருக்கின்றார் என்பதை நாம் மனதில் இருத்தியவர்களாக அவருக்கு நாம் என்றென்றும் நாம் நன்றி செலுத்த அழைக்கப்படுகிறோம். இதைத்தான் 1 தெசலோனிக்கர் 5 இறைவாக்கியம் 18 நாம் வாசிக்கின்றோமே, எல்லா சூழ்நிலையிலும் நன்றி செலுத்துங்கள், உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாக கடவுள் ஏற்படுத்திய திருவுளம் இதுவே என்று கூறப்படுகிறது. அப்படி என்றால் இந்த திருவுளத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்றால் கடவுளுடைய பேரன்பை நம்முடைய வாழ்வில் ஏற்று அதை பிறருக்கு வழங்கக்கூடியவர்களாக, அந்த பேரன்பை பிறருக்கு எடுத்து காண்பிக்கக்கூடியவர்களாக இருக்க அழைக்கப்படுகிறோம். உலக காரியங்கள் மீது அல்ல, மாறாக இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு மனிதர்களை நம்புவதை விட இறைவனுக்கு முதலிடம் கொடுத்தவர்களாக இருக்க நாம் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இந்த இரண்டு பண்புகளை பெற்றிருக்கின்ற பொழுதுதான் நாம் கடவுளுக்கு முழுமையாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க முடியும் என்பதை உணர்ந்தவர்களாக தொடர்ந்து மன்றாடுவோம். எங்களை எந்நாளும் நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, இந்த அருமையான இந்த வேளையிலே உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம். உமது பேரன்பை நாங்கள் உணர்ந்தவர்களாக இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு வாழ்பவர்களாக இருக்க நாங்கள் விருப்பம் கொள்கின்றோம். ஆனால் எங்களுடைய பேராசை நிமித்தமாகவும் பாவ செயல்பாட்டின் நிமித்தமாகவும் உமது பேரன்பையும் இறை நம்பிக்கையும் நாங்கள் எங்களுடைய வாழ்விலிருந்து அகற்றி விடுகிறோம், நன்றி செலுத்தவும் மறந்து விடுகிறோம். ஆனால் உமது வல்லமையுள்ள தூய ஆவியின் வல்லமையால் எங்களை நிறைத்து வழிநடத்த வேண்டுமாய் சிறப்பாக மன்றாடுகிறோம். இறைவா, உமது பேரன்பையும் எங்களுடைய உள்ளத்திலே இருத்து அதை எங்களுடைய வாழ்வில் கடைபிடித்து வாழக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் கொடுத்து நிறைவாய் ஆசீர்வதித்தள்ள வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.